கண்ணா கருமை நிற கண்ணா கண்ணா கருமை நிற கண்ணா உன்னை காணாத கண்ணில்லையே உன்னை மறுப்பார் இல்லை கண்டு வெறுப்பாரில்லை என்னை கண்டாலும் பொறுப்பாரில்லை மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா நிறம் பார்த்து வெறுப்போர் முன் கொடுத்தாய் கண்ணா இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா நல்ல இடம் பார்த்து சிலையாக அமர்ந்தாய் கண்ணா நல்ல இடம் பார்த்து சிலையாக அமர்ந்தாய் கண்ணா பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா அதில் பூ போன்ற நினைவொன்று வைத்தாய் கண்ணா கண் பார்க்க முடியாமல் மறைத்தாய் கண்ணா கண் பார்க்க முடியாமல் மறைந்தாய் கண்ணா எந்த கடன் தீர்க்க என்னை நீ படைத்தாய் கண்ணா எந்த கடன் தீர்க்க என்னை நீ படைத்தாய் கண்ணா